ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உகந்த விரத தினத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று கந்த சஷ்டி விரதம். முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திர விரதத்தையோ கிழமை விரதத்தையோ திதி விரதத்தையோ செய்ய முடியாதவங்க கூட கந்த சஷ்டி விரதத்தை எடுக்கலாம். இப்படிப்பட்ட கந்த சஷ்டி விரதத்தை நாற்பத்தெட்டு நாட்கள் எடுக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. அவர் அவருடைய உடல்நிலையை பொறுத்து நாற்பத்தெட்டு நாட்கள் அல்லது பதினோரு நாட்கள் அல்லது ஆறு நாட்கள் ஒரு நாட்கள் இந்த மாதிரியும் நம்ம விரத முறையை எடுக்கலாம். இந்த வகையில் நாற்பத்தெட்டு நாட்களும் முருகப்பெருமானை நினைத்து முருகப்பெருமானின் மந்திரத்தை தினமும் எழுதுறதுனால கந்தசஷ்டி விரதத்தை நாற்பத்தெட்டு நாட்கள் எடுத்த பலனை நம்ம பெறலாம். அந்த மந்திரத்தை எப்படி எழுதுவது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தேவர்களை சிறையில் தள்ளி அவர்களை கொடுமைப்படுத்தின சூரசம்ஹாரனை அழித்த நாளை தான் நம்ம கந்த சஷ்டி விழாவாக நம்ம கொண்டாடுறோம். நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க நினைக்கிறவங்க செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி விரதத்தை ஆரம்பித்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கந்த சஷ்டி திருவிழாவோட தங்களுடைய விரதத்தை பூர்த்தி செய்து கொள்வாங்க. இன்றைய தினம் பக்கத்தில் உள்ள கோவிலில் முருகப்பெருமானோட கோவிலுக்கு போயிட்டு முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. மாலை அணிந்தோ அல்லது மாலை அணியாமலோ நீங்கள் விரதத்தை தொடங்கலாம். நாமும் நம்முடைய வீட்டில் விரதம் இருக்காமல் ரொம்ப எளிமையான முறையில் நாற்பத்தெட்டு நாட்களும் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது விரதம் இருந்த பலனை பெறுவதோடு மட்டும் இல்லாமல் நம்ம முன்வைத்த வேண்டுதலும் நிறைவேறும். இந்த வழிபாட்டை காலையில் தான் செய்யணும், மாலையில் தான் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. காலையில் செய்ய முடியல அப்படின்னாக்கா மாலை ஆறு மணிக்கு இந்த வழிபாட்டை செய்யலாம். நாற்பத்தெட்டு நாட்களும் வழிபாட்டை செய்கிறவங்க அசைவத்தை தவிர்க்கணும். சுத்தமாக இருக்கும் பட்சத்தில் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு முன்னாடி ரெண்டு நெய் தீபங்கள் ஏற்றி ஏற்றி வைத்து மனதார வணங்கிக்கோங்க. ஒரு வெள்ளை நிற பேப்பர் கசங்கி இல்லாமல் நல்ல பேப்பராக ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் முருகப்பெருமானோட மூல மந்திரத்தை ஒரு முறை மட்டும் எழுதுங்க. அதுக்கப்புறம் அந்த பேப்பரை பத்திரமா வச்சுக்கோங்க. மந்திரத்தை எழுதும் பொழுது முரு முருகப்பெருமானுக்கு வந்து ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வைக்கலாம். மறுநாள் இதே மாதிரி இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு அதே பேப்பரில் நம்ம எழுதணும் இல்லையா முருகப்பெருமானோட மூல மந்திரம், அதே பேப்பரில் ஒரு முறை அதே மூல மந்திரத்தை எழுதணும். பெண்கள் தீட்டு சமயமாக இருக்கும் பொழுது பூஜை அறையில் தீபம் ஏற்றாமல் இந்த மந்திரத்தை மட்டும் எழுதினாலே போதும். ஏதாவது ஒரு நியாயமான வேண்டுதலை முன்வைத்து முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ச்சியாக எழுதி முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும்.
முருகப்பெருமானோட மந்திரம் ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. முருகப்பெருமானை மனதார நினைத்து நாற்பத்தெட்டு நாட்கள் முருகப்பெருமானின் இந்த மந்திரத்தை பயன்படு இந்த மந்திரத்தை எழுதினாலே போதும், நிச்சயமாக நீங்கள் வேண்டுறது நடக்கும். அது மட்டும் இல்லாமல் பண வரவில் உள்ள அனைத்து தடைகளையும் நீங்கி பணத்தை ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம். இதை வந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்களும் தொடர்ந்து செய்யுங்க. நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியலைனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் வந்து செய்துக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நீங்கள் நினைக்கிறது நடக்கும். மகா கந்த சஷ்டி திருவிழாவில் இந்த மந்திரத்தை எழுதியும் பயன்பெறலாம். இல்லை முருகப்பெருமானை மனதார நினைத்து விரதம் இருந்தும் வழிபாடு செய்யலாம். அவர் அவரவர் உடல்நிலையை பொறுத்து விரதம் இருக்கிறதும் இல்லாமல் இருக்கிறதும். ஆனால் முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் எழுதிட்டு வரும்பொழுது நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் நிகழ்வதை நீங்கள் பார்க்கலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ச்சியாக இந்த மந்திரத்தை எழுதிட்டு வாங்க. இந்த மந்திரத்தை எழுதுறீங்கன்னா மாதவிடாய் நாளில் பெண்கள் நிச்சயமாக எழுதலாம். பூஜை மட்டும் செய்ய வேணாம். அசைவம் ஆனால் கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. விரதம் இருக்க முடியலைனாலும் நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதுங்க. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துக்கோங்க. முருகப்பெருமான முழு நம்பிக்கையோடு அவரை நீங்கள் வணங்குங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள் நிகழும். நன்றி.